அனைவருக்கும் வணக்கம். Vainatheya வின் கதை நேரம். நா. பார்த்தசாரதியின் manipallavam, அத்தியாயம் நான்கு. முல்லைக்குப் புரியவில்லை. சம்பாபதி வனத்திலிருந்து வெளியேறி அப்பாலுள்ள கோட்டங்களையும் தவச்சாலைகளையும் பல பல சமயத்தார் வழிபாட்டுக்கு மலர் கொய்யும் மலர் வனங்களையும் கடந்து வந்துவிட்டால் புறவீதி நிலாவொளியில் குளித்து கொண்டு நீண்டு தோன்றியது. புறவீதியின் தொடக்கத்தில் மலர் வனங்களின் எல்லை முடிவடைந்ததனால் மெல்லிய காற்றோடு அவ்வனங்களில் மறுநாள் வைகறைக்காக அரும்பவிழ்த்து கொண்டிருந்த பல்வேறு பூக்களின் இதமான மணம் கண்ணுக்கு புலனாகாத சுகந்த வெள்ளமாய் அலை பரப்பிக் கொண்டிருந்தது. எங்கும் பின்னிரவு தொடங்கிவிட்டதற்கு அடையாளமான மென்குளிர் சூழல். எங்கும் பால் நிலா ஒளி. எங்கும் மலர்மணக் கொள்ளை. ஆஹா, அந்த நேரத்தில் அந்த சூழ்நிலையில் புறவீதிதான் எத்தனை அழகாயிருந்தது! புறநகரின் இராக்காவலர்களும் சோழர் கோநகரான பூம்புகாரை சுற்றி இயற்கை அரண்களுள் ஒன்றாக அமைக்கப்பட்டிருந்த காவற்கோட்டை காக்கும் பொறுப்புள்ள வீரர்களும் அதிகமாக வசிக்கும் குடியிருப்பு வீதி அது. சில பெரிய வீடுகளின் முன்புற திண்ணைகளில் வேல்களும் ஈட்டிகளும் சூலாயுதங்களும் சாத்தி வைக்கப்பட்டிருந்தன. சித்திர வேலைப்பாடமைந்த பெரிய பெரிய மரக்கதவுகளில் சோழ பேரரசின் புலிச்சின்னம் செதுக்கப்பட்டிருந்தது. அந்த அமைதியான நேரத்தில் திண்ணை முரசங்களில் அடிக்கொரு தரம் காற்று மோதியதனால் எழுந்த ஓசை வீதியே உருமுவது போல் பிரமை உண்டாக்கியது. சிறு சிறு வெண்கல மணிகள் பொருத்திய கதவுகளில் காற்று மோதிய போது வீதியே கலீரென்று சிரிப்பது போல் ஓரழகு புலப்பட்டு தோன்றி ஒடுங்கிக் கொண்டிருந்தது. அந்த நிலையில் சம்பாபதி வனத்து புதரில் தாக்கப்பட்டு மயங்கி கிடந்த முனிவரின் உடலை சுமந்தவாறு புறவீதியில் தனியாக நடந்து வந்து கொண்டிருந்தான் இளங்குமரன். மாலையில் கடற்கரையில் கிடைத்த வெற்றி அனுபவமும் அதன் பின் நினைத்தாலே கதை போல் தோன்றக்கூடிய சம்பாபதி வனத்து பயங்கர அனுபவங்களும் இப்போது மலர் மணமும் சீதமாருதமும் தவழும் புறவீதியில் முனிவரின் மெலிந்த உடலை தாங்கி நடக்கும் இந்த அனுபவமும் எல்லாம் ஏதோ திட்டமிட்டு தொடர்பாக வரும் அபூர்வ கனவுகள் போல் தோன்றின அவனுக்கு.
புறவீதியின் நடுப்பகுதி முரசமும் ஆயுதங்களும் மற்ற வீடுகளில் காணப்பட்டதை விட சற்று மிகுதியாகவே வைக்கப்பட்டிருந்த ஒரு பெரிய வீட்டில் படியேறி, முல்லை, முல்லை, கதவை திற என்று இரைந்து கூப்பிட்டவாறே கதவை தட்டினான் இளங்குமரன். நிசப்தமான வீதியில் அவன் குரலும் கதவை தட்டியதனால் நாவசைந்து ஒலித்த மணிகள் ஒலியும் தனியோசைகளாய் விட்டொலித்தன. சிறிது நேரம் இவ்வாறு கதவை தட்டியும் குரல் கொடுத்தும் உள்ளே இருப்பவர்களை தூக்கத்திலிருந்து எழுப்ப முயன்ற அவன் முயற்சி வெற்றி பெற்றது. உள்ளிருந்து யாரோ ஒரு பெண் அளவாய் பாதம் பெயர்த்து நடைபயின்று வருவதை அறிவிக்கும் சிலம்பொலி மெல்ல கேட்டது. திறவுகோல் நுழைக்கும் துளை வழியே உள்ளிருந்து கதவருகே நெருங்கி வரும் தீப ஒளியும் தெரிந்தது. இளங்குமரன் கண்ணை அருகிற் கொண்டு போய் திறவுகோல் நுழைவின் வழியே பார்த்தான். பேதமை பருவத்து பெண்ணான முல்லை கையில் தீபத்துடன் சுரிகுழல் அசைவுற துயிலெழும் மயிலென பரிபுர ஒளியெழ சித்திரம் நடந்து வருவது போல் வந்து கொண்டிருந்தாள். தூக்கம் கலைந்து அழகு செருகினாற்போல் அப்போது அற்புதமாய்க் காட்சியளித்தன முல்லையின் கண்களும் முகமும். துயில் நீங்கிய சோர்வு ஒடுங்கிய நீண்ட விழிகள்தாம் எத்தனை அழகு என்று வியந்தான் இளங்குமரன். விளக்கு ஒளியும் சிலம்பொலியும் நெருங்கி வந்தன. கதவின் தாழ் ஓசையோடு திறக்கப்பட்டது. தன் கையிலிருந்த பிடிவிளக்கை தூக்கி வந்திருப்பவனின் முகத்தை அதன் ஒளியில் பார்த்தாள் முல்லை. நீங்களா என்று இனிய வினாவுக்கு பின் முல்லையின் இதழ்களில் முல்லை மலர்ந்தது. யாரையோ தூக்கிக் கொண்டு வந்திருக்கிறீர்களே, யாரது? ஏதேது வாயிலிலேயே நிறுத்தி வைத்து கொண்டு நீ கேட்கிற கேள்விகளை பார்த்தால் உள்ளே வரவிடாமல் இங்கேயே பேசி விடை கொடுத்து அனுப்பிவிடுவாய் போலிருக்கிறதே. ஐயையோ, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, உள்ளே வாருங்கள். இந்திர விழா பார்த்துவிட்டு நகருக்குள்ளிருந்து நானும் தந்தையும் கூட சிறிது நாழிகைக்கு முன்தான் இங்கே வீட்டுக்கு திரும்பி வந்தோம் என்று கூறிய போது முல்லையின் இதழ்களில் மீண்டும் முல்லை மலர்ந்தது. இளங்குமரன் உள்ளே நுழைந்து அங்கிருந்த கட்டில் ஒன்றில் அருட்செல்வ முனிவரின் உடலை கிடத்தினான். அவரை அங்கே கிடத்திய உடனே இப்போது நன்றாகத் தெரியும் இளங்குமரனின் தோளிலும் மார்பிலும் சிறு சிறு காயங்கள் தென்படுவதையும் அவன் சோர்ந்திருப்பதையும் பார்த்து ஒன்றும் புரியாமல் மருண்டு நின்றாள் முல்லை. முல்லை சம்பாபதி வனத்தில் காவலுக்காக சுற்றி கொண்டிருந்த உன் தமையனை சந்தித்தேன். அவன்தான் என்னை இங்கே போகச் சொல்லி அனுப்பினான். அவனை இந்த பக்கம் அனுப்பிவிட்டு திரும்பினால் இன்னொரு புதரில் இவரை யாரோ அடித்து போட்டிருப்பது தெரிந்தது. இவரையும் எடுத்துக்கொண்டு நேராக இங்கு வந்து சேர்ந்தேன். இனிமேல் கவலை இல்லை. நாளை விடுகிற வரை இரண்டு பேரும் முல்லைக்கு அடைக்கலம்தான்.
இதை கேட்டு முல்லை சிரித்தாள். உங்கள் உடம்பை பார்த்தாலும் நீங்கள் கூட யாருடனோ பலமாக சண்டை போட்டுவிட்டு வந்திருப்பீர்கள் போலிருக்கிறதே. ஒரு சண்டையா என்ன? பொழுது போனால் பொழுது விடிந்தால் சண்டைகளாகத்தான் இருக்கிறது என் பாடு. அதை பற்றியெல்லாம் அப்புறம் விரிவாக பேசிக்கொள்ளலாம். முதலில் முனிவருடைய மயக்கத்தை போக்கி அவருக்கு தெளிவு வரச் செய்ய வேண்டும். அதற்கு உன்னுடைய உதவிகள் தேவை. உன் தந்தையாரை எழுப்பாதே, அவர் நன்றாக உறங்கட்டும். நீ மட்டும் உன்னால் முடிந்தவற்றை செய்தால் போதும். முனிவருக்கு மட்டும்தானா? நீங்கள் கூடத்தான் ஊமை காயங்களாக மார்பிலும் தோளிலும் நிறைய வாங்கிக் கொண்டு வந்திருக்கிறீர்கள். அவைகளுக்கும் மருந்து போட்டுத்தானே ஆக வேண்டும். மார்பிலும் தோளிலும் காயம் படுவது பெருமைதான் முல்லை. அவற்றை விழுப்புண்கள் என்று புகழின் முத்திரைகளாக கணக்கிடுகிறார்கள் இலக்கிய ஆசிரியர்கள். கணக்கிடுவார்கள், கணக்கிடுவார்கள். ஏன் கணக்கிட மாட்டார்கள்? புண்ணை பெறுகிறவன் பெற்றுக்கொண்டு வந்துவிட்டால் அப்புறம் சோம்பல் இல்லாமல் புகழ்கிறவர்களுக்கு என்ன வலிக்கிறதாம் என்று சிரித்தவாறே கூறிவிட்டு பம்பரமாக சுழன்று காரியங்களை கவனிக்கத் தொடங்கினாள் முல்லை. சிலம்பும் வளைகளும் ஒலித்த விரைவிலிருந்து அவள் எவ்வளவு வேகமாக மருந்தரைக்கிறாள், எவ்வளவு வேகமாக சுடுநீர் வைக்கிறாள் என்பதை நினைத்து வியந்தவாறே முனிவரின் கட்டில் அருகே இருந்தான் இளங்குமரன். நடுநடுவே முனிவர் முனகினார். கனவில் உளறுவது போல் சொற்கள் அரைகுறையாக வெளிவந்தன. அந்த சொற்களை திரட்டி, பாவிகளே, என்னை கொல்லாதீர்கள். உங்கள் தீமைகளுக்கு உங்களை என்றாவது படைத்தவன் தண்டிக்காமல் விடமாட்டான். பாவிகளே என்று இளங்குமரன் ஒரு விதமாக கூட்டி உணர முயன்றான். முல்லையின் குறுகுறுப்பான இயல்புக்கு முன் எவ்வளவு கடுமையான சுபாவம் உள்ளவர்களும் அவளிடம் சிரித்து விளையாடி பேச வேண்டும் என்று தோன்றுமே ஒழிய கடுமையாகவோ துயரமாகவோ இருந்தாலும் அவற்றுக்குரிய பேச்சு எழாது. அவளிடம் இருந்த அற்புத கவர்ச்சி அது. அதனால்தானோ என்னவோ இளங்குமரனும் சிரிப்பும் கலகலப்புமாக அவளிடம் பேசினானே தவிர உண்மையில் கதக்கண்ணனுடைய வீட்டுக்குள் நுழையும் போதும் சரி, நுழைந்த பின்னும் சரி, அவன் மனம் மிகவும் குழம்பிப் போயிருந்தது. முல்லையும் இளங்குமரனும் செய்த உபசாரங்களை ஏற்றுக்கொண்டு முனிவர் தெளிவு பெற்று கண் விழித்த போது இரவு மூன்றாம் யாமத்துக்கு ஓடிக்கொண்டிருந்தது. முல்லை, முதலில் நீ போய் உறங்கு, மற்றவற்றை காலையில் பார்த்து கொள்ளலாம். உனக்கு நிறைய தொல்லை கொடுத்து விட்டேன் என்று இளங்குமரன் அவளை அனுப்ப முயன்றும் அவள் விடுகிற வழியாயில்லை. உங்கள் காயங்களை மறந்து விட்டீர்களே, ஆறினால்தானே விழுப்புண் என்று பெருமை கொண்டாடலாம். பச்சை காயமாகவே இருந்தால் அந்த பெருமையும் கொண்டாட முடியாதே என்று கூறி நகைத்தாள் முல்லை. அதன் பின் அவன் காயங்களுக்கு மருந்து கொடுத்து போட்டுக்கொள்வதையும் இருந்து பார்த்துவிட்டுத்தான் அவள் படுக்கச் சென்றாள்.
படுத்தவுடன் அயர்ந்து நன்றாக உறங்கிவிட்டாள். இரண்டு மூன்று நாழிகை தூக்கத்துக்கு பின் அவளுக்கு அரைகுறையாக ஒரு விழிப்பு வந்தபோது மிக அருகில் மெல்லிய குரலில் யாரோ விசும்பி அழுகிற ஒலி கேட்டு திகைத்தாள். சிலம்பும் வளைகளும் ஒலிக்காமல் கவனமாக எழுந்து பார்த்தாள். இளங்குமரனும் அருள்செல்வ முனிவரும் படுத்திருந்த பகுதியிலிருந்து அந்த ஒலி வருவதாக அவளுக்கு தோன்றியது. தீபச்சுடரை பெரிதாக்கி எடுத்துக்கொண்டு போய் பார்க்கலாமா என்று அவள் உள்ளத்தில் ஆவல் எழுந்தது. அப்படி பார்ப்பது அநாகரீகமாகவோ அசந்தர்ப்பமாகவோ முடிந்துவிட்டால் வீட்டில் வந்து தங்கியுள்ள விருந்தினர்கள் மனம் புண்பட நேருமோ என்று அந்த எண்ணத்தை கைவிட்டாள் முல்லை. அவள் மேலும் உற்று கேட்டதில் அழுகுரல் முனிவருடையதாக இருந்தது. இளங்குமரா, அதை சொல்லிவிட்டால் நான் உயிரோடு இருக்க முடியாது. உயிரோடு இருக்க வேண்டுமானால் அதை சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட ரகசியத்தை கேட்டு கேட்டு என் நிம்மதியும் மன தூய்மையும் கெட்டு வேதனைப்பட செய்வதை விட உன் கைகளாலேயே என்னை கொன்றுவிடு. வேறு வழியில்லை. சுவாமி, அப்படி கூறாதீர்கள். நான் தவறாக ஏதேனும் கேட்டிருந்தால் என்னை மன்னியுங்கள். மன்னிப்பது இருக்கட்டும், நீ நெடுங்காலம் உயிரோடு வாழ வேண்டும் இளங்குமரா. அது என் லட்சியம். உனக்கு அந்த உண்மையை சிறிது கூறிவிட்டாலும் நாலு புறமும் உன்னையும் என்னையும் பிணமாக்கிவிடத் துடிக்கும் கைகள் கிளறும் என்பதில் சந்தேகமே இல்லை. இவ்வாறு சொல்லிவிட்டு முனிவர் சிறு பிள்ளை போல் குலுங்கி குலுங்கி அழும் ஒலி கேட்டது. சுவாமி, கெட்ட கனவு கண்டது போல் நடந்ததையும் நான் உங்களிடம் கேட்டதையும் மறந்து விடுங்கள். நிம்மதியாக சிறிது நேரமாவது உறங்குங்கள். நிம்மதியான உறக்கமா? உன்னை சிறு குழந்தையாக எடுத்து வளர்க்க ஆரம்பித்த நாளில் இருந்து அதை பற்றி நான் மறந்துவிட்டேன் இளங்குமரா. இருளில் எழுந்து அமர்ந்து கேட்டுக்கொண்டிருந்த முல்லைக்கு முதலும் தொடர்பும் முடிவும் இல்லாத இந்த உரையாடலிலிருந்து ஒன்றும் புரியவில்லை. ஆனால் பொதுவில் அவளுக்கு அதை கேட்டதில் இருந்து ஏதோ திகைப்பாகவும் பயமாகவும் இருந்தது. அத்தியாயம் ஐந்து அடுத்த பதிவில் தொடரும். நன்றி.